ஓம் சாய்ராம். எல்லாருக்கும் வணக்கம். சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஷீரடிக்கு வந்திருக்கோம். எப்போவுமே வேலைக்கிழமான அப்படின்னா நம்ம சொர்க்க சாய்பாபாவுக்கு வந்து நமக்கு வேலைக்கிழமைனா நம்ம கடையிலே பாபாவுக்கு ஆர்த்தி எடுத்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்காரு பாபா. ஸோ வந்து இன்றைக்கி வேலைக்கிழமைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து எதிர்பாராமல் வந்து பார்த்தீங்கன்னா சீனுவானா வந்து பார்த்தீங்கன்னா சைராம் வாங்க சாய்ராம் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அந்த ஆர்த்தி எடுத்து என் கையில் கொடுத்தாரு. கண்ணெல்லாம் ரொம்ப கலங்கிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பாபா வந்து பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை வந்து இன்றைக்கி நமக்கு நிகழ்த்தியிருக்காரு. நம்ம எதிர்பார்க்கல, எதிர்பார்க்காம யார்கிட்ட என்ன வேலை கொடுத்தா நடக்கும் சொல்லிட்டு பாபா கண்டிப்பாக தெரியும். இந்த வாய்ப்பு அமைச்சு கொடுத்த சீனு அக்காவுக்கு நான் ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். பாபாவுக்கும் ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். இந்த பாபா வந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அற்புதம் தான். ஏன்னா பாபாவே வந்து என் கூட என்னை கூட்டிகிட்டு ஒரு குழந்தை மாதிரி என்னை கூட்டிகிட்டு வான்னு சொல்லி பாபா சொன்னார். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாவது வருஷமாக வந்து சாயப்பா நான் கூப்பிட்டு வந்திருக்கேன். அத்தனை பேர் வந்து அப்படியே தொட்டு கொ- கொஞ்சம் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கணக்கம்பட்டியாவே வந்திருக்காங்க. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். ஷிரடியில் வாழ்க்கையில் ஒரு முறை கண்டிப்பாக வாங்க. உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் பல அதிசயங்கள் நடக்கும். கண்டிப்பாக ஒரு முறை கண்டிப்பாக வாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அண்ணாக்கு சாய் சாய் சீனு அண்ணாக்கு கேளுங்க, கண்டிப்பாக அவர் வந்து சொல்லுவார். நீங்கள் எந்த ஒரு கஷ்ட நிலைமையில இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை ரொம்ப ஒரு முடிகிற சுச்சுவேஷன் இருந்தாலும் யாருமே நமக்கு இல்லைன்னு நீங்கள் கவலைப்பட்டாலும் பாபா உங்களுக்கு இருக்காரு சொல்லிட்டு நீங்கள் வாங்க. எந்த ஒரு தொழில் பண்ணாலும் உங்கள் வாழ்க்கையில் ஏன் ஏன் நான் நல்லா இருக்கிற மாதிரி நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம்.
ஓம் சாய் ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் வேலைக்கிழமை, புனிதமான குருநாள். இந்த மங்களகரமான நன்னாளில் நம்ம ஷிரடியில இருந்து ரூகி போகிற வில்லேஜில் சத்குரு சிவனேசன் சுவாமிகளுடைய புனிதமான குருகுலத்துக்கு நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம் சாய்ராம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வைத்தியர் சாய்பாபாவை கொண்டு வந்திருக்கோம். இங்கே கொண்டு வந்து கரெக்டாக பன்னெண்டு மணி மத்தியான ஆரத்தில் வரலான்னு சொல்லிட்டு நாங்கள் ரூமில் இருந்து புறப்பட்டு வந்துட்டோம் சாய்ராம். பாபாவுடைய ஆசீர்வாதத்தில் வந்த உடனே பாபா வந்து துணிக்கிட்ட அமர வச்சோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுக்கு மேற்பட்ட பைரவர் இருந்தாங்க. பாபா கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சைகையை காட்டி ரெண்டு பைரவங்களையும் ரொம்ப நேரம் விளையாடி இருந்தாங்க. அதுக்கப்புறமா பைரவங்களுக்கு உணவு கொடுத்தோம். உணவு கொடுத்து முடித்த பிறகு நம்ம சிவனேசன் சுவாமிகளுடைய அந்த புனிதமான குருகுலத்துக்கு போனோம்.
பாபாவுடைய நாமம் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய சாயின்னு.
பாபாவுக்கு வந்து இப்போ சூப்பரான ஒரு ஆர்த்தி வந்து பாபா
அப்படிப்பட்ட புனிதமான சாய் நாமத்தை பக்தர்களுக்கு எடுத்து அருளியவர் தான் திரு சிவனேசன் சுவாமிகள்.
பண்ண வச்சாங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
திரு சிவனேசன் சுவாமிகளுடைய குருகுலத்துக்கு வந்திருக்கோம். இந்த குருகுலத்துக்கு கரெக்டாக நாங்கள் ஒரு காலையில் பதினொன்றரை மணிக்கு வந்தோம். வந்த பிறகு நமக்கு ஆரத்தி போகிறதுக்கு ஒரு பெரும் பாக்கியத்தை கொடுத்தாங்க. நம்ம தம்பி சாய் வருண் தான் ஆரத்தி போட்டுட்ருக்காங்க. நம்ம கொண்டு வந்த வைத்திய சாய்பாபா அமர வச்சு கரெக்டாக சத்குரு சிவனேசன் சுவாமிகளுடைய இந்த குருகுலத்தில் இன்றைக்கி புனிதமான நன்னாளில் ஒரு அற்புதமான ஒரு ஆரத்தி காட்டணும். இந்த ஆரத்தி முடித்த பிறகு இன்னும் ஒரு பெரிய அற்புதம் பாபா கொடுத்தாரு. என்னென்னா, கொப்பரை தேங்காய், மட்டை தேங்காய் வந்து துணிக்கு வந்து எங்கள் நாங்கள் கொண்டு போல இங்கே இருக்கிற குருஜி என்ன பண்ணாருன்னா, எங்களை கூப்பிட்டு ஆரத்தி முடித்த பிறகு எங்கள் நாலு பேரையும் கூப்பிட்டு நாலு கொப்பரைக்காய் கையில் கொடுத்து துணிக்கு வந்து அந்த காயை வந்து துணியில் வந்து விட சொன்னார். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா துணி பூஜை வந்து சிவனேசன் சுவாமிகள் வந்து நிறைய அவர் வாழும் காலகட்டத்தில் நம்ம பாபாவுடைய துணியிலேயே அவர் பண்ணியிருக்காரு. அவருடைய குருகுலத்தில் இன்றைக்கி இந்த பூஜையை வந்து எங்களுக்கு வந்து செய்ய சொன்ன பாபாவுக்கும் ரொம்ப ரொம்ப கோடான கோடி நன்றி. இந்த சத்குரு சிவனேசன் சுவாமிகள் ஜியோடைய குருகுலத்தில் இருக்கிற குருஜிக்கும் கோடான கோடி நன்றிகள் நான் தெரிவிக்கிறேன். இந்த மத்தியான நேரத்தில் அழகான நேரத்தில் பாபாண்ட வேண்டிக்கிட்டு சிவனேசன் சத்குரு சாமியும் வேண்டிக்கிட்டு அற்புதமாக ஆரத்தி காட்டிட்டு இருந்தோம். சைரம் இந்த புனிதமான மத்தியான ஆரத்தி முடித்த பிறகு எங்களுக்கு கொப்பரை தேங்காய் கொடுத்தாங்க. இந்த தேங்காய் வந்து துணி பூஜைக்கு நாங்கள் துணிக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணணும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். சைரம் ஓம் சைரம்.
ஓம் ஸ்ரீ அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
ஓகேப்பா, அப்படியே பாபாண்டவா.
பேசு.
ம் ஓகே. ஓம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஓம் சாய்ராம். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். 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 ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம்.
சிவனேச சாய்க்கு ஜெய்.
ஜெய்.
பாலாஜி. சிவனேச சாய்க்கு ஜெய்.
ஜெய்.
பாலாஜி எடு, எடுக்கலையா?
ம்.
இல்லை, இது பண்ண கட் பண்ணி அப்படியே ஸ்டாப் பண்ணி. இந்தா.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சிவனேஸ்வரன் சுவாமிக்கு ஜெய்.
ஜெய்.
சிவனேச சுவாமிகளுக்கு ஜெய்.
ஜெய்.
சிவனேச சுவாமிகளுக்கு ஜெய்.
ஜெய்.
ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய ஜெய சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாய். போடணுமா?
ஒன்று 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 போடு, ஒன்று ஒன்று போடு.
ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய்.
கருப்பூர் கருப்பூரத்திக்கா.
பாபா எல்லாமே நல்லது நடக்கணும். பாஸ்வேர்ட் போடு. ஆர்த்திக்கு வேற நம்பர் கேட்கறாங்க. ஆர்த்தி எப்படி?
டபுள் டூ டபுள் செவனா? Double two double seven.
இந்த பாலாஜி
அதையும் எடுத்து உள்ள தள்ளுறா அந்த தேங்காய்.
எது?
பஞ்சு மெத்த பஞ்சு தட்டுற மாதிரி தான் இருந்தது மண்டை பானை.
ஆனா ஆ ஆ.
டங்குன்னா வைங்கல, பஞ்சில் போய் டப்புன்னு அடிக்கிற மாதிரி தான் இருந்தது சவுண்டு.